எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசம் கபீஷவட்டகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம் மனோஜவம் மாத துல்லிவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. ஆனந்தம் அள்ளித்தரும் ஆஞ்சநேயன். சோளிங்கர் பெரிய மலையில் யோக நரசிம்மரை தரிசித்த பின் அந்த கோயிலிருந்து பார்த்தாலே சற்று உயரம் குறையான இன்னொரு மலையும் அதன் உச்சியில் ஒரு கோபுரம் தெரியும். இந்த மலையில் ஹனுமன் கோயில் கொண்டுள்ளார். ராம அவதார காலத்து ஹனுமனுக்கு அதற்கு முந்தையதான நரசிம்மருக்காக உருவான மலை கோயிலுக்கு நேர் எதிரே கோயில். இது எப்படி சாத்தியம்? புராணம் விளக்குகிறது. தம் ஆதா அவதார நோக்கம் நிறைவேறிய பின் ஸ்ரீவைகுண்டத்துக்கு எதிருள்ள ஆயுதமானார் ராமர். ஹனுமன் தானும் அவரிடம் வருவதாக கூறினார். அவனுக்கு ராமர் ஒரு விஷயத்தை நினைவூட்டினார். அதாவது அசோகவனத்தில் ராமதூதனாக வந்து தனக்கு ராவணமிருந்து மீளக்கூடிய தன்னம்பிக்கை அளித்த சந்தோஷத்தில் ஹனுமனுக்கு சிரஞ்சீவி பட்டமளித்து மகிழ்ந்தார் சீதை. இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் ஹனுமன் மட்டும் நித்தியவாசியாக நிலைத்திருப்பான். அந்த ஆசையால் தனக்கு என்றென்றும் ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பாக்கியமும், யார் ராமநாமத்தை ஜபித்தாலும் அதை கேட்டுக்கொண்டே இருக்கும் பாக்கியமும் கிடைத்திருப்பதாக எண்ணி சந்தோஷப்பட்டான் ஹனுமான். அவ்வாறு நீ சிரஞ்சீவியாக வாழ்ந்து ஒவ்வொரு யுகத்திலும் உனக்கு உலக மக்களுடைய துயர்களை துடைக்க வேண்டும் என்பது உனக்கு ஏற்பட்ட விதி அது. அது மட்டுமல்ல, உனக்கு நான் இடும் இன்னொரு பணியும் இருக்கிறது. அதாவது கடிகாசலம் எனப்படும் அரிய வகை மூலிகைகள் நிறைந்த மலை மீது ஏழு ரிஷிகள் தவம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அசுரர்களால் பெரும் தொல்லை உண்டாகிறது. இந்த இடரை களைந்து அவர்கள் நோக்கம் நிறைவேற நீ உதவ வேண்டும். இந்த ஒரு பணியை தவிர அடுத்து உனக்கு ஒரு பல பணிகள் உன்னால் நிறைவேற்றப்பட காத்திருக்கும். ஆகவே நீ என்னுடன் வருவதை விட என் மக்களுக்கு சேவைக்காக நீ பூவுலகிலேயே நீடித்திருப்பதால் தான் என் விருப்பம் என்று ராமன் சொன்னவுடன் அப்படி அவர் பாதங்களை தொழுது அவர் இட்ட ஆணையை திறமேற்கொண்டான் ஹனுமான். அதன்படி கடிகாசலம் வந்தான். அங்கே மரங்க சிந்து நாராயணனை நோக்கி தவம் இயற்றும் சப்தமுனிகளை கண்டான். பகவான் மகாவிஷ்ணுவை நரசிம்ம கோலத்திலே தரிசிக்க வேண்டும் என்று அவர்களுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டான். நரசிம்ம அவதாரம் எப்படி இருக்கும், அந்த திருக்கோலத்தை தன்னாலும் காண இயலுமா என்று சிந்திக்க தொடங்கினான் ஹனுமான்.
அதே சமயம் காலன், கேயன் என்னும் இரு அரக்கர்கள் அங்கே தோன்றி ரிஷிகளின் தவத்தை கலைக்க முயற்சித்தார்கள். அவர்களை சீண்டி வேதனைப்பட வைத்து சந்தோஷப்பட்டார்கள். உடனே ஹனுமான் அவர்களை தாக்க முற்பட்டான். ஆனால் சற்று நேரத்திலேயே அவன் சோர்ந்து விட்டான். தன் பலமெல்லாம் எங்கே போயிற்று என்று அவனுக்கே திகைப்புடன் இருந்தான் சந்தேகம். உடனே ராமனை தியானித்தான். ராமன் நாராயணாக அவன் முன்னே தோன்றினார். தன்னுடைய சங்கு சக்கர ஆயுதங்களை அவனுக்கு கொடுத்தார். உடனே அவற்றால் வெகு எளிதாக அரக்கர்களின் தலைகளை கொய்தான். ரிஷிகளுக்கு நிம்மதியை அளித்தான் ஹனுமான். பூரண சுந்தர சுதந்திரத்துடன் தொடர்ந்து தவத்தில் ஈடுபட்ட முனிவர்களுக்கு பகவான் நரசிம்மராக காட்சியளித்தார். அதை ஹனுமனும் காண நேர்ந்தது. தன்னுடைய ராமனுடைய சாந்தமான முகத்தைக் கண்டு களிப்பெய்திருந்த ஹனுமனுக்கு நரசிம்மரின் கோபேச கோபாவேச தோற்றம் கண்டு பிரமித்தான் ஹனுமான். ராவணனை விட கொடியவனாக ஹிரண்யன் இருந்திருப்பான் போல இருக்கிறது. ஆனால் தான் இப்படி ஒரு கோலத்தை அண்ணல் மேற்கொண்டிருக்கிறார் என்று நினைத்தான் ஹனுமான். ரிஷிகளுக்கு ஆசை அளித்தார் நரசிம்மன். ஹனுமனை நோக்கி, ஹனுமனே, நானே நரசிம்மன், நானே ராமன். என்னை குறித்த தவமிருந்து மகாமுனிவர்களை காத்தது போல் இந்த உலக மக்கள் வாழ நீ அவர்களை காக்க வேண்டும். அதற்கு எனக்கு முன்னால் யோக ஆஞ்சநேயனாக அமர்ந்து அவருடைய தீரா பிணிகளையும் தீர்த்து அவர்கள் வாழ்வில் ஆனந்தம் அளிக்க வேண்டும். என்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் உண்மையும் தரிசிப்பார்கள். என்னோடு அவர்கள் வேதனை தீர ஒத்துழைப்பாயாக என்று திருவாய் மலர்ந்துள்ளினார். நரசிம்ம திருப்பாதங்களில் தன் சிரம்படிய வணங்கிய ஹனுமன் ராமனாகி அந்த நரசிம்மன் ஆணைப்படி அவருக்கு எதிரேயே ஒரு மலை மீது கோயில் கொண்டான் ஹனுமான். அதுதான் சோளிங்கர் சின்னமலை. அந்த மலை முன்னூற்றம்பது படிகளை கொண்டு நிமிர்ந்து நிற்கிறது. இங்கு உச்சியில் ஐம்பது படிகள் செங்குத்தாக இருக்கின்றன. இந்த மலையில் சிரஞ்சீவி கொடிகள் சஞ்சீவி கொடிகள் இருப்பதாகவும் அதன் இலைகள் உட்கொண்டால் எல்லாவற்றையும் மேலான எல்லா வகையான உடல் நோய்களும் தீரும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை சரியாக அடையாளம் காட்ட யாராலும் இல்லாததால் அந்த சோதனைக்கு இறங்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கிறார்கள். அதைவிட மூச்சிறைக்க மலையேறும்போது சுற்றுப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த மூலிகையின் வாசனத்தை உள்ளிழுத்து கொண்டாலே போதும், அதுவே உடல் நோய்களை விரட்டிவிடும் என்று யோசனை சொல்கிறார்கள். இந்த மலையின் டோலி சேவை உண்டு. உச்சியில் அனுமன் யோகா ஆஞ்சநேயராக வீற்றிருக்கிறார். நான்கு கரங்களுடன் திவ்ய தரிசனம், சங்கு சக்கரம் ஏந்தி அரக்கர்களை மட்டுமல்ல அரக்க குணங்களையும் அறவே அழித்தொழிக்கும் ஆர்வத்துடன் காத்திருக்கிறார். தம் பக்தர்களின் எந்த சிறு குறையையும் விட்டு வைக்காமல் முற்றிலுமாக தீர்த்து வைக்கும் கருணை அந்த முகத்தில் தெரிகிறது. அந்த முக தரிசனமே மனதில் தன்னம்பிக்கையும் உறுதியையும் வளர்த்து வருகின்றன.
மகாவிஷ்ணுவைப் போலவே தன்னையும் சங்கு சக்கரதாரியாக தரிசிக்க வைத்த பெருமைக்கு உள்ளாக்கிய ஸ்ரீ ராமிரானுக்கு நன்றி சொல்லும் கனிவும் அதே சமயம் அந்த பெருமையை மிகுந்த தன்னடக்கத்துடன் ஏற்ற பாவமும் தெரிகின்றன. இருகரம் தங்கு இன்னொரு கரம் சக்கரத்தையும் தாங்கி நிற்க கீழ் வலது கரம் ஜபமாலை எழுந்திருக்கிறது. கீழ் இடக்கை ஜபசங்கை எனப்படும் ஜப எண்ணிக்கையை அளவிடும் பாணியில் அமைந்துள்ளது. இங்கே ராமர் தனி சன்னதியில் அழகுற குருவிருக்கிறார். சீதை லட்சுமணனுடன் அவர் அனுமனுக்காகவே இங்கு அர்ச்சாவதாரமாக காட்சியளிக்கிறார். அதோடு ரங்கநாதருக்கு தனி சன்னதி உண்டு. இந்த அமைப்பு குலதெய்வ அல்லது குலகுரு வழிபாட்டுக்கு ஒரு உதாரணமாக திகழ்கிறது என்றே சொல்லலாம். ஆனால் அனுமனின் தெய்வராமன், ராமனின் குலதெய்வம் ரங்கநாதர் குலதெய்வ வழிபாட்டு மரபு இங்கே அனுஷ்டிக்கப்படுவதை காணும்போது மெய் சிலிர்க்கிறது. யோகாஞ்சநேய உற்சவ விக்கிரகம் நின்ற நின்ற கோலத்தில் எழில் தரிசனம் தருகிறது. இவருக்கு சதுர்புஜம், சங்குசக்கரம், ஜபமாலை, ஜபசங்கிகை. இந்த யோக ஆஞ்சநேயரின் பார்வை நேராக எதிரே பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் பாதத்தை நோக்கியபடிதான் இருப்பது அற்புதம். நிரந்தரமாய் நரசிம்மரின் பாத தரிசனம் ஹனுமனுக்கு. ஆஞ்சநேயரை வழிபட்டு படியிறங்கும் போது தம் மனபாரங்களுக்கும் துயரங்களுக்கும் ஏன் நோய்களுக்கும் கூட நம்மை விட்டு இறங்கியிருப்பதை உணர முடியும், உணர முடிகிறது. பொதுவாகவே சோளிங்கர் அமானுஷ்ய பாதிப்புகளை தீர்க்கும் தலமாக திகழ்கிறது. இந்த ஊருக்கு வந்து தினமும் தக்கான் குளத்தில் நீராடி பெரியமலை ஏறி நரசிம்ம பெருமாளையும் சிறியமலை ஏறி ஆஞ்சநேயன் தரிசித்தால் எல்லா பிரச்சனையும் ஆவியாக மறையும் என்பது கண்கூடு. தினமும் அந்த அற்புதம் நிகழ்வதை காண முடிகிறது. ஏகசிலா பர்வதம் என்று இந்த இரு மலைகளையும் தனித்தனியே குறிப்பிடுகிறார்கள். அதாவது பாறைகளை அடுக்கினார் போலவே பிளவுபட்டோ மலைப்பாறைகளை சேர்ந்தார் போலவோ இல்லாமல் ஒரு கல்லின் மேல் அமைந்த சிலை போல் இவை அமைந்திருக்கின்றன. அகோபில மலைதான் பரமான் பரந்தாமன் நரசிம்மராக அவதாரம் எடுத்து தலம். ஆந்திர மாநிலத்தில் அமைந்துள்ள அந்த திவ்ய தேசத்துக்கு அடுத்தபடியாக ரிஷிகளின் விருப்பத்திற்கிணங்கி மலை மீது நரசிம்மன் கோயில் கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் இந்த சோளிங்கர் தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னாம் ஆண்டில் ஆங்கிலேயருக்கு ஹைதர் அலிக்கும் இரண்டாவது கர்நாடக போர் நடைபெற்றது. அப்போது தரையளவில் இருந்த பல கோயில்கள் பாதிக்கப்பட்டன. ஆனால் இந்த மலைக்கோயில்கள் மட்டும் எந்த தாக்குதலுக்கும் உட்படவில்லை என்பதும், மலை மீதான கோயில் பொக்கிஷங்களை சூறையாட எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நம்மாழ்வார், பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நாதமுனிகள், திருக்கச்சி நம்பிகள், மணவாள மாமுனிகள், ராமானுஜர் ஆகியோர் இந்த திருத்தலத்தை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருத்தணி, வாலாஜாபாத், சித்தூர் என்று பல மனைகளிலிருந்து சோழிங்க தலத்தை சென்றடைந்து நாம் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ்ந்து பல நன்மைகளை பெற்று நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று எல்லாமல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம். ராமராஜ்யம் ஏற்படும், அதை பிரார்த்திப்போம். ராமநாமத்தை சொல்லி சகல காரியத்தையும் ஜெயப்படுத்துவோம்.